வெளியூரில் வசிக்கும் மக்கள் பொங்கல் பண்டிகைக்காக சொந்த ஊர் செல்வதற்கு வசதியாக தமிழக அரசு அறிவித்த சிறப்பு பேருந்துகளுக்கான முன்பதிவு போக்குவரத்து துறை அமைச்சர் எம்.ஆர்.
மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அங்கு பேருந்துகள் இயக்கப்பட்டது. அது பொதுமக்களிடத்தில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிற காரணத்தால் இந்த ஆண்டும் அதே போல
விஜயபாஸ்கரால் துவக்கி வைக்கப்பட்டது. சென்னை கோயம்பேட்டில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
திருவண்ணாமலை பகுதிகளுக்கு தாம்பரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். அதே போல பேருந்து நெரிசலை குறைப்பதற்காக அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் பெருங்களத்தூர் செல்லாமல் மதுரவாயல், நஸ்ரத்பேட்டை வழியாக வெளிச்சுற்று சாலை வழியாக செல்வதற்கு, வண்டலூர் செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெருங்களத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசல் குறைக்கப்படும். அதே போல் ஊரப்பாக்கம் பகுதியில் பிக்கப் பாயிண்ட் சிறப்பு பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு செல்லக்கூடிய பேருந்துகள் அந்த வழியாக செல்லும் பொழுது பொதுமக்கள் முன்பதிவு செய்தவர்கள் அங்கு அந்த பேருந்துகள் நின்று செல்லுகின்ற காரணத்தால் அங்கிருந்து பயணம் மேற்கொள்ளலாம். அதே போல் கார்கள் மற்ற வாகனங்களிலே செல்பவர்கள் இந்த மாற்றுப்பாதையை பயன்படுத்தும் பொழுது பேருந்து போக்குவரத்து நெரிசல் குறைவாக இருக்கும். தாம்பரம் பெருங்களத்தூர் வழியாக செல்வதை தவிர்த்து திருக்கழுங்குன்றம் செங்கல்பட்டு அல்லது ஸ்ரீபெரும்புதூர் செங்கல்பட்டு வழியாக சென்றால் பெருங்களத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசல்களை குறைக்கலாம் என்பது போக்குவரத்து காவல்துறையினுடைய அறிவிப்பாக இருக்கிறது. எனவே அதை பொதுமக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் பொங்கல் பண்டிகை முடிந்து பொதுமக்கள் சென்னைக்கும் மற்ற ஊர்களுக்கும் வருவதற்கு சிறப்பு பேருந்துகளை அதே போல் ஏற்பாடு செய்திருக்கிறோம். சென்ற ஆண்டு 20,185 பேருந்துகள் இயக்கப்பட்டன. இந்த ஆண்டு 24,708 பேருந்துகளை இயக்குவதற்கு தமிழக மாண்பு அம்மாவுடைய அரசு சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறது.
சார், கடந்த தீபாவளியிலேயே வந்து ஓரளவு கடைசி கட்டத்தில் வந்து நிறைய பேருந்துகள் காலியாக செல்லக்கூடிய நிலையெல்லாம் காணப்படுது. அப்படி பேருந்துகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த சிறப்பு பேருந்துகள் எண்ணிக்கை குறைக்கப்படுமா?
இல்லை, பயணிகள் வந்து எவ்வளோ பேர் வந்தாலும் அவங்கள அனுப்புறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செஞ்சுருக்கிறோம். போன வருஷம் தீபாவளி அப்போ 200 பேருந்துகள் கையிலேயே இருந்தது. அதே போல் நம்ம ஏன்னா கூட்டம் திடீர்னு அதிகமாக வரும் பொழுது கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்ததுன்னா பிரச்சனை ஆகுங்கிறதுக்காக நாங்கள் வச்சுருக்கிறோம். கையில் குறையும் பொழுது வண்டியை குறைச்சிக்குவோம். தேவைப்படும் பொழுது ஏன்னா தென்னக ரயில்வே சிறப்பு ரயில்களை இயக்குறாங்க. அப்படி ஏதாவது குறையும் பொழுது நாங்கள் குறைச்சிக்குவோம். எவ்வளோ பேர் வந்தாலும் அவங்கள அனுப்புறதுக்கு வேண்டிய முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம்.
சார், அதிக கட்டணம்
இல்லை, அது நிறைய நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். அதிக கட்டணம்ங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி. அதிக கட்டணம் இருந்துக்கிறது ஒன்று ரெண்டு நடவடிக்கை எடுத்துடுறோம், பேருந்துகளை நாங்கள் பிடிச்சிட்றோம். ஆம்னி பஸ்ஸுகளுக்கு ஃபிக்ஸ்டு பேருந்து கட்டணம் என்பது இல்லை. அவங்க ஒன்று கும்பல் இல்லாத நேரங்களில், க்ரௌடு இல்லாத நேரங்களில் ரொம்ப குறைச்சி ஓட்டிடுறாங்க. க்ரௌடு இருக்கும்போது கொஞ்சம் கூட்டிடுறாங்க. அது மேலே கம்ப்ளைண்ட் இருந்தால் நாங்கள் டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்குறோம். புகார் தெரிவித்தா நடவடிக்கை எடுக்கிறோம். 18004256151 இது வந்து டோல் ஃப்ரீ நம்பர். நடவடிக்கை எடுக்கிறோம். நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழக அரசு கிட்டத்தட்ட 24,000 சில்லற வண்டி, 24,708 வண்டிகள் ஆப்ரேட் பண்ணுறோம். இந்த வண்டிகளை நீங்கள் தான் சொன்னீங்க ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி. அப்படி இருக்கும் பொழுது இதில் பயணம் செய்யலாம். அந்த பயணங்களை விரும்பி அதிக கட்டணம் கேட்குறாங்கன்னு சொல்லி கொடுத்து போகிறவங்களை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் எங்களுடைய போக்குவரத்து அதிகாரிகள் முழுமையாக அந்த பணிகளை ஈடுபட்டிருப்பார்கள். அதிக கட்டணம் வாங்குபவர்களுக்கு திருப்பி அந்த கட்டணங்களை நாங்கள் திருப்பி கொடுக்க வைத்திருக்கிறோம். அந்த பேருந்துகள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றன. நடவடிக்கை இதுவரை இந்த 3 ஆண்டுகளாக மிக கடுமையான நடவடிக்கை எடுத்ததன் காரணமாகத்தான் ஆம்னி பேருந்துகளுடைய அந்த அதிக கட்டணம் வசூல் செய்வது என்பது குறைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் சென்னையிலிருந்து வெளியூர் செல்லும் பொழுது அந்தந்த சுங்கச்சாவடிகளில் ஏற்படக்கூடிய நெரிசலை குறைப்பதற்காக 24 மணி நேரமும் எங்களுடைய போக்குவரத்து துறை அதிகாரிகள், போக்குவரத்து ஆய்வாளர்கள் அங்கே நியமிக்கப்பட்டு பேருந்துகளுக்கென்று தனியாக லைன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பயணிகள் மிக எளிதாக சிரமம் இல்லாமல் மிக விரைவாக தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு நாங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதே போல் சிறப்பு போலீஸ் கண்ட்ரோல் ரூம் போட்டிருக்கிறோம். இங்கே மொபைல் டூ வீலரில் highway patrol, two wheeler highway patrol police officers இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இது சிங்கப்பெருமாள் கோயில், பெருங்களத்தூர் பகுதியில், தாம்பரம் போன்ற பகுதியில் ஏற்படக்கூடிய நெரிசலை குறைப்பதற்கு அங்கேயும் எங்களுடைய போக்குவரத்து அதிகாரிகளும் காவல்துறையும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அவர்கள் செல்வதற்கு வசதியாக முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். ஆம்னி பேருந்துகள் மீது கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா இந்த நம்பர் இன்னொருக்கு சொல்கிறேன், 18004256151. இந்த நம்பர் வந்து டோல் ஃப்ரீ நம்பர். கம்ப்ளைண்ட் பண்ணால் நிச்சயமாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.